சோதனைகள் எல்லாம் அப்படியே கரடு முரடான பாதைகள் எல்லாம் நாங்கள் கடந்து வந்துதான் வாழ்க்கையில் அப்படியே வரலாறு படிக்கிற மனிதர்களாக மாறுறோம் இல்லையா சர்மி?
நிச்சயமா லக்ஷிகா, இடைக்காலத்து பாடல்கள் என்றாலே அப்படித்தானே. பழைய ஞாபகங்களை கண் முன்னே ஈட்டி தரக்கூடிய இடைக்காலத்து பாடல்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அப்படி பார்த்தோம்னா, தனிமை எதிர்பார்த்தேன் உன்னுடன் பேச நினைத்த காலங்கள் இப்பொழுதும் அதே போல்தான் தனிமையை தேடி அலைகிறேன். உன் நினைவுகள் இல்லாத இடம் எது என்று காத்திருக்கின்றேன். கவலையை மறக்க கற்பனையை வா கவலையை மறக்க கற்பனையை வளர்த்தேன். கற்பனை கவிதை தந்தது. அண்ணாந்து வார்த்தை பார்த்தாலும் உன் ஞாபகம், தலை குனிந்து தரையை பார்த்தாலும் உன் ஞாபகம். எப்படித்தான் வாழ்வது என்று தெரியவில்லை உன் ஞாபகம் இல்லாமல்.
ஆமாம், அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் உன் உண்மையான அன்பை என்று உணர்ந்தேனோ அன்று நான் நினைவரிடம் கேட்ட ஒரே ஒரே வரம், உன்னை எனக்கு தா என்றல்ல, உன்னை தவிர வேறு யாரையும் எனக்கு தந்து விடாதே என்று. எழுதுகோள் நிரம்பிய காகித பக்கங்களாய் என் வாழ்க்கை நிரப்ப வந்த காதல் தேவதை நீதான். இமைகள் அசையாமல் இசைக்கும் இந்த பார்வை என்றும் காதலின் சங்கீதமே அப்படின்னு சொல்லி எங்களுடைய ஒவ்வொரு ஒரு சொந்தங்களும் அப்படியே வந்துட்டு காற்றலையில் அவங்களுடைய உணர்வு பூர்வமான கவிதைகள் அப்படியே அனுப்பி வச்சுட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்துக்கொண்டு சொன்னால் ஜெயா கூட இணைஞ்சு வந்து ஒரு கவிதையை சொல்லியிருக்காங்க. கதை பேசிக்கொண்டே வா காற்றோடு போவோம், உரையாடல் தீர்ந்தாலும் உன் மௌனங்கள் போதும், நீ போட்ட கடிதத்தின் வரிகள் கடலாக அதில் மிதந்தேன் அன்பே நான் படகாக. காதலில் வந்து பிரிவுகள் இருக்கணும். அந்த பிரிவு வந்து ஒவ்வொரு ஒரு அதாவது நாங்கள் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூட நிறைய அந்த சண்டைகள் வந்தால் மட்டுமே வந்து அந்த காதல் வந்து எப்பயுமே உண்மையாக இருக்கும். ஆனால் வந்து ஒவ்வொரு தரமும் அந்த காதலில் வந்து பிரிவுகள் சண்டைகள் வந்தால் அது வந்து கேள்விக்குறியா அந்த வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடும் இல்லையா?
லக்ஸி, நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சினா, காதலிப்பவர்களுக்கு இடையிலேயும் சண்டை வருகின்றது தெரியுமா?
இல்லையே. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் காதலிக்கிறாங்க, அது வந்து உண்மை காதலாக இருக்கும். சில நேரம் டைம் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு காதலுக்குள்ளேயும் அது சண்டை வராமல் இல்லை. ஆனால் வந்து அந்த சண்டை சண்டைகள் வரணும். அந்த சண்டைகள் அந்த நிமிஷத்திலே தோன்றி அந்த நிமிஷத்திலே முடியணும். அது வருடங்களா மாதங்களா கிழமைகளா அப்படியே போகக்கூடாது. ஏன்னு சொன்னால் அந்த காதலில் வந்து அவ்வளோ ஒரு உண்மைத்தன்மை இருக்கணும். அந்த காதல் சண்டை சண்டை ஒன்று ஒன்று வந்தால் தான் அந்த காதல் எப்போவுமே ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். எனக்கு நீ தான் உனக்கு நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு போகிற அளவுக்கு அடுத்த நிமிஷமே அந்த கோபங்கள் சண்டைகள் எல்லாம் அப்படியே மறைஞ்சிடணும் இல்லையா சர்மி?
அப்படித்தான் லக்ஸி. அப்படியே பார்த்தோம்னா, ஜென்மலையிலிருந்து ஜானு இணைஞ்சிருக்காங்க. தயவு செய்து உன் விழிகளை திறந்து விடாதே, உன் பார்வைப்பட்டால் போர்க்களமாகி விடுகிறது என் மனசு. நீ பேசாமல் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் எனக்கு மரண எனக்கு மரணம் தேடி வரும் ஒரு வழி என்பதை மறந்து விடாதே என் அன்பே.
ஆமா, இந்த நேரத்தில் ட்ரில்வான் கூட இணைஞ்சு வந்து எங்களுக்கு ஒரு அழகான கவி வரியை அப்படியே அனுப்பி வச்சிருக்காங்க. உன்னை நினைக்க வேண்டாம் என்று என் மனம் சொல்லுகிறது, ஆனால் அந்த மனது தான் எப்போதும் உன்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கின்றது. உன்னை நினைக்க வேண்டாம் என்று என் மனம் சொல்லுகிறது, ஆனால் அந்த மனது தான் எப்போதும் உன்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கின்றது என்று தன்னுடைய வருங்கால மனைவிக்காக அப்படியே வந்து ட்ரில்வான் அப்படியே அனுப்பியிருக்காங்க எங்களுடைய முகப்புத்தகத்தில். உண்மைதாங்க, அந்த வலி அந்த இதெல்லாம் அனுபவிக்கக்குள்ள மிகவும் மிகவும் ஒரு நரக வேதனையாக இருக்கும். ஆனால் நாங்கள் மர எங்களுக்கு அவங்கெல்லாம் தேவையில்ல, நாங்கள் பேசக்கூடாது, இனி எங்களுக்கு அந்த வாழ்க்கையே தேவையில்ல அப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ள ஒரு வைராக்கியம் வரக்குள்ளதான் நாங்கள் அதிக அதிகமாக வந்து அவங்கள நினைப்போம் இல்லையா சர்மி?
அப்படின்னு மட்டும் இல்லை லக்ஸி, இப்போ காதலன் காதலி வந்து கதைக்கக்கூடாதுன்னு நினச்சி கொள்வாங்க.
ஆமாம்
ஆனால் அவங்க நேரில் வந்து பார்க்கும்போது அவங்க சண்டை பிடிச்சதே அவங்களுக்கு தெரியாமல் இருக்குமேனே,
ஆமாம், அந்த தூரத்தில் இருக்கும்போது தான் அவங்களுக்கு இடையிலான விரிசல்கள் அப்படியே அதிகரிக்கும்.
அந்த
ஆனால் அதே நேரத்தில் என்னதான் அடித்து பிடிச்சி சண்டை பிடிச்சாலும் அவங்கள அந்த நேராக பார்க்கும்போது ஒரு நிமிஷம் கூட நாங்கள் சண்டை போட்டோமே, நாங்கள் கோவப்படுறோமே, அந்த அந்த இதெல்லாம் அவடத்தே மறந்துடும் இல்லையா?
அப்படியே மறந்து போயிடுவாங்கண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். தொடர்ந்தும் வந்து எங்களுடைய அதாவது எங்களுடைய சொந்தங்களுடைய சுமைகள் எல்லாம் சுகங்களாக்கும் இமையும் இசையும் நிகழ்ச்சியோட ஒரு பாடலை தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம். Triple W dot Tamarai F M dot com ஊடாக இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு.
அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே. என் வாழ்வுக்கு ரெண்டு தீபங்கள், என் தாயோடு தந்தையரே. அந்த வானின் தீபம் ரெண்டும் இல்லை என்றால் இந்த மண்ணில் உயிர்கள் இல்லையே. என் பாச தீபம் ரெண்டும் இல்லை என்றால் என் வாழ்வில் ஒளியும் இல்லையே. ஒரு தாய் தந்தை போலே உலகில் உறவில்லையே. தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம். அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே.
நூறு தெய்வங்கள் ஒன்றாக கூடி தாய்க்கு பூஜைகள் செய்க. இமயமலைகளும் ஏழு கடல்களும் தந்தை நாமமே சொல்க. இவர் கோபங்கள் நானும் பார்த்ததில்லை, ஒரு சுடு சொல்லை கூட கேட்டதில்லை. ஒரு ஏழை தாய் போல் உலகில் செல்வமில்லை. தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம். அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே. தந்தை காலடி தாயின் திருவடி நல்ல மகனுக்கு கோயில். அன்பின் முகவரி என்ன என்பதை கண்டு கொள்கிறேன் தாயில். நான் உறவென்ற தீபம் ஏற்றி வைப்பேன், அதில் உயிரென்ற எண்ணெய் ஊற்றி வைப்பேன். நான் எண்ணில் கண்ணில் இருவரை சுமந்திருப்பேன். தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம். அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே. அந்த வானின் தீபம் ரெண்டும் இல்லை என்றால் இந்த மண்ணில் உயிர்கள் இல்லையே. என் பாச தீபம் ரெண்டும் இல்லை என்றால் என் வாழ்வில் ஒளியும் இல்லையே. ஒரு தாய் தந்தை போலே உலகில் உறவில்லையே. தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம்.
தொடர்ந்தும் இணைந்திருக்கும் triple W dot Tamarai F M dot com ஊடாக இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இடைக்காலத்து பாடல்கள் அப்படியே பழைய பாடல்கள் தான் அவங்களுடைய நிகழ்ச்சியில் அப்படியே எங்களுடைய சொந்தங்களுக்காக அப்படியே ஒழிச்சிட்டே இருக்குது. ஒரு நிமிடம் போதும் நேசிப்பதற்கு, ஒரு நிமிடம் போதும் சண்டை போட்டு பிரிவதற்கு, ஆனால் ஏழு ஜென்மமும் போதாது நீ நேசித்த நாட்களை மறப்பதற்கு. சில நேரம் உன் மௌனம் பிடிக்கும், சில நேரம் உன் கோபம் பிடிக்கும், உன் நல்ல குணமும் பிடிக்கும், உன் கொஞ்சல் பிடிக்கும், நீ சொல்லும் வார்த்தைகள் பிடிக்கும், எனக்கே உன்னை உணர வைத்த உன் அன்பை அப்படியே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய பூஜா கூட அப்படியே அபிமான சொந்தம் இணைஞ்சு இந்த கவிதை அப்படியே அனுப்பியிருக்காங்க.
அப்படியே இணைஞ்சிருக்காங்க. எந்த திசையிலும் உன் முகமே என்னை அரவணைத்திட பார்த்திடு, அன்னை உந்தன் மடி சாய்ந்து கிடந்திட நூறு ஜென்மம் வந்து எங்குகின்றேன். நித்தம் நித்தம் உந்தன் அன்பை பெற்றுவிட ஏழு ஜென்மம் எனக்கு வேண்டும் என் அன்பே. என்னை நடக்க வைத்து பார்க்க வேண்டும் என்று ஆசையை விட நான் விழுந்து விடக்கூடாதென்று கவனத்தில் தான் இருந்தது உன் தாய்ப்பாசம்.
இந்த நேரத்தில் பிரியா கூட அப்படியே இணைஞ்சிருக்காங்க. உன் விழித்தீ விழாமல் போனால் விழுந்திருப்பதில் அர்த்தமில்லை என்பதை அறிந்தும் ஆயிரம் மகள்கள் எண்ணெயில் குளிக்கின்ற திரிகளோடு காத்திருக்கின்றது. காதல் கனல் விழாத பிரதேசங்களில் எரிவதற்கு என்ன இருக்கின்றது? காதல் என் கோபத்தை குறைத்தது, பொறுமையை வளர்த்தது, நம்பிக்கையை விதைத்தது. என் கரம் பெற்ற முடிவெடுத்த சக உயிரின் ஏக்கம், அழுகை, ஆனந்தத்தை அடுத்தவர் நிலையில் உணர்ந்து கொள்ள செய்தது. உனக்காக என் குணத்தை செதுக்கிக் கொள்ள செய்தது.
பெருந்தவறு யாவையும் மன்னித்து மறக்க செய்தது. சண்டை சச்சரவு யாவையும் உன் நிலையில் உன் உணர்வை புரிய செய்தது. இன்னும் ஒரு முறை பிறந்தாலும் இந்த கரமே பற்ற இறைவனை மனம் தினம் வேண்டுகின்றது. இப்படியான உணர்வு நிலையை உண்டாக்கும் மனதிடம் காதல் வயப்பதும் வாய்ப்பு கிடைக்குமாயின் வாழ்வென்பது உண்மையில ஒரு வரம்தான். காதல் எனும் பெயர் கொண்டு காலம் தொலைத்தது, வாழ்வு தொலைந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா மாணவர் கூட்டத்தில் நீயும் நானும் அப்படியே பக்கம் பக்கமா போயிட்டே இருக்கு.
அப்படியே பார்த்தோம்னா சண்டை போடாத உறவுகளை விட எவ்வளவு சண்டை போட்டாலும் சிறிது நேரத்திலே அதை மறந்து அதை பற்றி தெரியாத மாதிரியே பேசும் உறவுகள் கிடைப்பதுதான் வரம். மரணமே வந்தாலும் உன்னை மறக்காத இதயம் வேண்டும். என் வாழ்க்கையில் இன்னொரு ஜென்மம் என்றால் அதில் நீயே வேண்டும், உறவாக அல்ல, என் உடலுக்கு உயிர் தரும் இதயமாக.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா ஆனந்த் கூட இணைஞ்சிருக்காங்க. அழகான மாலையில் அடிவானம் வரைந்த அரைவட்ட வானவில், நதிநீரின் அசைவுகளிலும் நகராமல் கிடக்கும் நிலவின் நிழல், முகமெங்கும் இதழ்களால் முனங்கனலோடு உதிரும் மழலையின் புன்னகை, அடைமழையின் சத்தமும் அதன் குளிரின் வெப்பமும் கலந்த அதிகாலை தூக்கம், பனித்துளி பஞ்சை பூக்களாய் சுமக்கும் புல்நுனி கிளைகள், இத்தனை அழகையும் மொத்தமாய் சேர்த்தேன், ஆனாலும் அவைகள் உன்னை விட அழகில்லை. அதிகாலையில் சூரியன் மறைந்து அந்தி மாலையில் உதிக்கின்றது. பட்டாம்பூச்சியின் வண்ணத்தை பூவொன்று உறிஞ்சுகின்றது. வாட்டும் வெயிலுக்கும் நடுவே வானவில் ஒன்று முளைக்கின்றது. நீண்டு பரந்த கடலோ நதியில் பாய்ந்து கலக்கின்றது. சிறிய புயலின் சாய்ந்த மரம் ஒன்று சிறு தென்றல் பட்டு நிமிர்கின்றது. கண்மூடிய தூக்கமெல்லாம் கனவுகள் மோதி கலைகின்றது. வாசலில் கிடக்கும் எறும்புகளை வண்ண கோலம் என்று மொய்க்கின்றது. மழை நீர் விழுந்ததும் மண் தரையும் சுடுகின்றது. கொழுந்துவிட்டு எரியும் தீயோ கொஞ்சம் பஞ்சம் பட்டதும் அணைகின்றது. இசையின் சப்தம் ஒன்று இமைகள் வழியே நுழைகின்றது. எல்லாமே புதுவிதமாய் இருக்கின்றது. என் அருகில் நீ இருக்கின்ற போது என்னவளுக்காக ஒன்றுக்கும் உதவாத பொருள் என்று கூட விலை மதிப்பு மிக்காததாகின்ற எனக்கு அந்த பொருள் உன்னுடையதாக இருக்கும்போது கனவிலேயே இருக்கும் காலம், காத்திருந்தாலும் கோபம் வராத காலம், உன் அருகில் வேகமாக ஓடும் காலம், நீ.